அருளை தேடிய பயணம் பார்ட்டு பதினாலு. நம்ம எறும்பூர் தத்துவராய சுவாமிகளுடைய அதிஷ்டானத்தில் இருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய திருநாரையூருக்கு நாற்பத்தி ஏழு நிமிஷத்தில் வந்திருக்கோம்.
பல சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய இந்த திருத்தலத்தில் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது நம்பியாண்டார் நம்பியை பார்க்க. எளிமையான பக்தியின் மூலம் விநாயகரோட அருளை பெற்று முக்காலத்தையும் அறிந்து எல்லாருக்கும் உரைக்கிற திறமையை நம்பியாண்டார் நம்பி பெற்றிருந்தார். அவரால் தான் மூவருடைய பாடல்களையும் நம்ம படிக்கிறோம், நாயன்மார்கள் வரலாறையும் தெரிஞ்சுக்கிறோம். அப்பர் சுவாமிகளுடைய பாடலை படித்து சிவ குழந்தை என் குழந்தையா பிராணேஸ்வரராக பார்த்துட்டேன். என் பிராணேஸ்வரரோட பழகுறதுக்கு எனக்கு எப்படி அவன் கூட பேசுறதுன்னு கூட தெரியல. ஏன்னா அப்ப நான் சிவ வழிபாட்டில் பூஜி ஒன்றுமே தெரியாது.
பிராணேஸ்வரரோட கேரக்டரை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அவன் யாருக்கெல்லாம் அருள் புரிஞ்சிருக்கானோ அவங்களோட ஹிஸ்ட்ரியை எடுத்து நான் படிக்கணும்னு விரும்பினேன். அதனால திருத்தொண்ட திருவந்தாதியை தான் நான் எடுத்தேன். நம்பியாண்டார் நம்பி எழுதின திருத்தொண்ட திருவந்தாதி அவ்வளவு எளிமையான தமிழில் இருக்கும். பார்த்த உடனே கவிதை நடையில் நம்ம மனசை கவர்ற மாதிரி வரலாறை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எழுதியிருப்பார். ஆனால் பெரிய புராணத்தில் நிறைய பாட்டு இருக்கும். அதை படிக்கிறத விட இவர் நமக்கு சப்போர்ட் பண்ணுவார்னு இவர் புக்கை தான் நான் எடுத்தேன். ரெஃபரன்ஸ்க்கு அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய கதையையும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ரெண்டையும் பேஸ் பண்ணி ரெகுலராக பிராணேஸ்வரருக்கு கதை சொல்லுவேன். அதுவும் எப்படி தெரியுமா, சாப்பாடை முன்னாடி வச்சுட்டு நான் சாப்பிட்டுக்கிட்டு அவனுக்கு கதையை சொல்லுவேன். எங்கள் அம்மா இதெல்லாம் பார்த்துட்டு சொல்லுவாங்க, கடவுளுக்கே எப்படி கதை சொல்லலான்னு. அம்மா, அவன் எல்லாம் வல்ல இறைவன் தான், ஆனால் அவன் என்னோட பிராணேஸ்வரர். ஏன் புள்ள, எனக்கும் அவனுக்கும் உள்ள கனெக்ஷனை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கும் அவனை பற்றி நான் புரிஞ்சுக்கிறதுக்கும் இதெல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுது. அவனுக்கு என்னை ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அவனை பற்றி நானே ரீகால் பண்ணி சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கெல்லாம் இவங்க அருள் திறத்தை எல்லாருக்கும் புரிய வைக்க செஞ்சேல திருவிளையாடல், அதை என் வாழ்க்கையில் பண்ணாதப்பா அம்மா, அந்தளவு வத்தில்ல, நான் உன் மேலே வச்சிருக்கிற அன்பு எனக்கு உனக்கு தெரிஞ்சால் போதும் சரியா அப்படின்னு வேற அவன்கிட்ட சொல்லிப்பேன். இந்த மாதிரி தான் என் வாழ்க்கை அழகாக போய்கிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் திருத்தொண்ட திருவந்தாதியும் தான். அது மட்டுமா, எனக்கு ஏதாவது ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வருது, என் புத்தி வேலை செய்யலை, என்னால் அடுத்த செயல்படுத்த முடியலைன்னா நான் மறக்காமல் படிக்கிற ஒரே பாட்டு, என்னை நினைந்து அடிமை கொண்டு என் இடர்கெடுத்து தன்னை நினைய தருகின்றான் புன்னை விரசு மகிழ் சோலை வியன்னாரையூர் முக்கண் மகன் அரசு மகிழ் அத்திமுகத்தான் வியன்னாரையூர் முக்கண் மகன் அரசு மகிழ் அத்திமுகத்தான். பிளாங்கா இருக்கிற மைண்டு ஆக்டிவேட் ஆகிடும் இந்த பாட்டெல்லாம் பாடுறப்ப. இப்படி தாங்க நம்பியாண்டார் நம்பியுடைய வாழ்க்கை வரலாறு மற்றும் அவருடைய பாடல்கள் மூலமாக எனக்கும் சிவக்கொழுந்துக்கும் ஒரு அழகான கனெக்ஷன் ஏற்பட்டதோட உணர்வுகளால் இறைவனுடன் எப்படி உறவாடலாம் அப்படிங்கிறத இவருடைய பாடல்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். கூடுதலாக விநாயக பரம்பொருளுடைய வழிகாட்டுதலையும் பெற்றேன்.